ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா கோதுமை அடை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் 3 கப்பு மாவு சேர்த்துக்கலாம். இந்த கப்பால் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் கேரட் துருவினது அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் லைட்டாக ஊற்றி எடுத்துக்கலாம். இது மேலே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த முன்னும் பின்னுமா நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கோதுமை தோசை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு காரசாரமாக கார சட்னி வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.